அருமை சகோதரர் பாலாஜி அவர்களே, எனக்கு முன்பாக கண்டன உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் புதுவை சுகுமாரன் அவர்களே, எனக்கு பின்பாக கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, பல்வேறு தோழர்களே, நண்பர்களே, திருவண்ணாமலை பகுதி பொதுமக்களே, உங்கள் எல்லோருக்கும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய எவிடன்ஸ் அமைப்பின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நித்யானந்தா என்கிற சாமியார் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலையை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஏக்கர் மலையை ஆட்டையை போட தொடங்கி இருக்கிறார். எங்க மதுரை மொழியில ஆட்டையை போட என்பது கொள்ளையடிப்பதற்கு சமம். இது தவறு என்று சுட்டிக்காட்டியவர்கள் தான் இந்த பகுதியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் தமுஎகச தோழர்களும். இதை வலுவாக எதிர்த்த காரணத்திற்காக அருமை அண்ணன் கருப்பு கருணா அவர்கள் மீது மிக கடுமையான வார்த்தைகளை இந்த நித்யானந்தா கும்பலும் அவர்களுடைய சிஷ்ய கோடிகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆபாச கும்பலும் இணையதளத்தில் பல்வேறு விதமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிற போது ஒரு தோழர் எழுதிய பதிவு எனக்கு இன்றும் அருமையாக நினைவில் இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கருப்பு கருணா அவர்களுடைய தோலை உரசி நிற்போம் என்று ஒரு பதிவு போட்டிருந்தார் ஒரு தோழர். தோலை உரசி நிற்போம் என்று. கருப்பு கருணா வீட்டில் ஒரு ஐந்தாறு காவி வேட்டி கட்டிய குங்குமம் போட்டு வைத்திருக்கக்கூடிய ஐந்தாறு பேர் நோட்டை விட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. கருப்பு கருணாவை அவர்கள் நெருப்பு கருணா, செருப்பு கருணா என்று சொல்லியிருப்பதாக எனக்கு முன்பு பேசிய தோழர் சொல்லியிருக்கிறார்கள். ஒருவேளை நீ கருப்பு கருணா மீது கை வைத்து பார், உனக்கு செருப்படி வீழும் என்பதற்காக தான் அதை செருப்பு கருணாவாக இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். உனக்கு அவ்வளவு திமிரு இருக்குது என்று சொன்னால் இந்த மக்களை போராடுகிற எங்களுக்கு உன்னை விட அதிகமான திமிரும் கோபமும் எங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அவ்வளவு எளிதாக நீ தோழர் கருப்பு கருணா அவர்கள் மீது கையை வைத்து பார்த்தால் நீ இருக்கக்கூடிய அந்த ஆசிரமம், நான் சட்டத்துக்கு புறம்பாக சொல்லவில்லை, சட்ட ரீதியாகவே சொல்கிறேன், அந்த ஆசிரமம் சட்ட ரீதியாகவே அடித்து நொறுக்கப்படும் என்பதை எச்சரிப்பதற்கு செய்வதற்காக தான் நான் இங்கே இங்கே கூடிக்கொண்டிருக்கிறோம். யாரடா உனக்கு இவ்வளவு தைரியம் கொடுத்தது?
எங்க ஊரு மண்ணுல மூவாயிரம் ஏக்கரை நீ கொள்ளையடிக்கிற ஒரு போலிச்சாமியார், உனக்கு அவ்வளவு திமிரு இருக்கு என்று சொன்னால் அதை எதிர்க்கிற எங்களுடைய கலைஞனை நீ கொலை மிரட்டல் விடுக்கிறாய் என்று சொன்னால் உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். அந்த கொலை மிரட்டல் விடுக்கிற ஒரு சாமியாரை பார்த்தேன். அவனுக்கு இருக்கிற உடம்புல பார்க்கிறேன், மூணு கிலோ எலும்பு நாலு கிலோ கறி அப்படிதான் இருக்கு. அவன் நம்மளை பார்த்து கொலை மிரட்டல் விடுக்கிறான். அவன் சொல்றான் நல்ல ஆவிகள்லாம் போயிடுங்கன்றான். அவனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறான், தான் ஒரு கெட்ட ஆவின்னு சொல்லிட்டு. நல்ல ஆவிகள்லாம் போயிடுங்க, கெட்ட ஆவிதான் நாங்க வரோம். கெட்ட ஆவினா யாரு? நித்யானந்தா. இப்படி ஒன்னையே கெட்ட ஆவின்னு சொல்லிக்கிற அந்த அளவுக்கு உன்னுடைய அறிவு அங்க இருக்கு. கருப்பு கருணா மீது ஏன் இவ்வளவு கோபம் அவங்களுக்கு அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, நாங்க ஒன்னும் கேஸ பிடுங்கிறதெல்லாம் பிச்சை எடுக்கிறவங்களுக்கு பார்த்து பிடுங்கலான்ட்டு அவர் எழுதியிருக்கிறார். ஆமா ஆமா, ஏற்கனவே பிச்சை எடுத்து இருக்கிறவங்களாம் வாங்கி பிடிங்கிட்டுங்கிறதெல்லாம் தெரியாதான்னு எழுதியிருக்காரு. இப்படி எழுதினா அவனுக்கு கோபம் வருமா வராதா? இதுதான் பிரச்சனை. சின்ன சின்ன நறுக்குவர்களை போட்டு அவர் கடுமையாக எதிர்ப்பதுதான் இங்க இருக்கக்கூடிய ஆளுக்கு கோபத்தை உண்டு பண்ணுகிறது. ஆபாசமான வசதிகளை இருக்கிறார். கருப்பு அந்த நித்யானந்தா அவனுடைய கருப்பு கருணாவுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ என்பது சித்திரப்பு வீடியோ. ஆனால் உனக்கு உருவாக்கப்பட்ட வீடியோ என்பது ஒரு ஒரிஜினல் வீடியோ. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. உன் வீடியோ வந்தப்பெல்லாம் குழந்தைகளை சொல்லி, அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க செய்தியை பாருடா செய்தியை பாருடான்னு. உன் வீடியோ என்னைக்கு வந்துச்சோ செய்தியை பார்க்காதடான்றாங்க. அந்த அளவுக்கு நீ பண்ணுன. சரி பாவம், எங்க அண்ணன் தமிழ்ச்செல்வன் கூட சொன்னார், அவன் சின்ன பையன் அப்படிதான் இருப்பான், நம்ம ஆளுங்க அதை சாமியார் நினைச்சிட்டு போனான் பாரு, இந்த முட்டாள் என்ன சொல்றது. இப்ப கார்பரேட் சாமியார்னு இருக்கான் ஒருத்தவன், எங்க கோயம்புத்தூர்ல. அவன் டெய்லி விஜய் டிவியில உட்காந்து பேசிட்டு இருப்பான். இவன் கார்பரேட் சாமியார் மாதிரி கிடையாது, கொஞ்சம் முரட்டு சாமியார். நம்ம சென்னையில டி ரங்கநாதர் அண்ணாச்சி கடை இருக்கும் பாருங்க, அந்த அண்ணாச்சி கடை பாணியும் இருக்கும், கார்பரேட்டும் இருக்கும், ரெண்டுமே கலந்த சாமியார். யாரு? இவன். அதுக்கு பிறகு நான் நித்யானந்தாவுடைய அந்த பேஸ்புக் பகுதியெல்லாம் போய் பார்க்கிறேன். ஒருத்தனுக்கு கூட அறிவு இருக்கிற மாதிரி எழுதல அவங்க. ஒரு கூட்டம், ஒரு மடத்தனமான ஒரு கூட்டம் இப்படி ஆபாசமா சொல்லி கருப்பு கருணா அவர்களுடைய குடும்பத்தை இழிவுபடுத்துகிறான் என்று சொன்னால் அவன் பெண்களை எல்லாம் எப்படியெல்லாம் அந்த கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இவனை பக்தி என்று போகின்ற அந்த நம்முடைய தாய்மார்கள் பெரும்பாலும் நம்மளாம் போறதில்லை.
போறவங்க எல்லாம் யாருன்னா இந்த கார்பரேட்ல வேலை செய்யறவனும் நிம்மதி இல்லாதவன் தான் போய் சேர்றான். இதெல்லாம் என்ன அதை பார்க்கிற போது அவ்வளவு ஒரு அவமானமாக இருந்து கொண்டிருக்கிறது. கடைசியில் ஒரு புகார் கொடுத்திருக்கிறான், கருப்பு கருணா அடிச்சாராம். கருப்பு கருணா போய் நீ நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தா ஏற்கனவே அங்க இருக்கிறவன் அடிப்பான். இன்னைக்கு கருப்பு கருணா பற்றி வச்ச நெருப்பு திருவண்ணாமலையில் ஒவ்வொரு இளைஞர் மத்தியிலும் கனன்று எரியதான் தொடங்க போகுது. அந்த விதை தான் இன்னைக்கு அவர் போட்டிருக்கிறார். இதை ஒரு சாதகமான செயல்பாடாக தான் நாங்கள் இதை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திருவண்ணாமலை பகுதியில ஒரு கிராமத்துல ஒரு பெண் இருக்கிறாங்க, ஒரு அம்மையார் இருக்காங்க. அந்த அம்மா பேர் ரத்த காட்டேரி, திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்தவர். அந்த வழக்கு எங்களிடம் இருக்கிறது. ரத்த காட்டேரி தன்னுடைய மூணு ஏக்கர் நிலத்திற்காக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். நான் ரத்த காட்டேரியிடம் கேட்டேன், உனக்கு கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் எல்லாம் கைவிட்டு விட்டன, ஹைகோர்ட் கைவிட்டு விட்டன, உச்ச நீதிமன்றம் மட்டும் உனக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்துருமா அப்படின்னு கேட்கும்போது ரத்த காட்டேரி சொன்னாங்க, எனக்கு தீர்ப்பு எனக்கு எதிராக அமையலாம், ஆனா நான் நீதியை சாக விட மாட்டேன். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ரத்த காட்டேரி பிறந்த மண்ணு தான் இந்த திருவண்ணாமலை மண். ரத்த காட்டேரி மூணு ஏக்கருக்காக சுப்ரீம் கோர்ட் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் மூவாயிரம் ஏக்கரை மீட்பதற்கு கருப்பு கருணா இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு நெருப்பு படலமாக மாற்ற மாட்டாரா இல்லையா? இதற்காக தான் இந்த கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ரவுடிகள் மீது எல்லாம், இந்த கும்பல் மீது எல்லாம் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறான். எங்க ஊர்ல பிஆர்பி எப்படி மதுரையில கல்குவாரி கொள்ளையடிச்சு இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் கோடி கொள்ளையடிச்ச அந்த பிஆர்பியும், மணல்ல கொள்ளையடிச்ச வைகுண்டராஜனும், திருவண்ணாமலையை கொள்ளையடிக்கக்கூடிய நித்யானந்தாவும், இவர்கள் மூன்று பேரும் ஒரே இனம்தான். இவர்கள் எல்லாம் கொள்ளை கூட்ட இனம். நான்கு நான்கு வழக்கு ஐந்து வழக்கு என்று சாதாரணமாக போராடக்கூடிய கூலி தொழிலாளர்கள் மீதெல்லாம் குண்டாஸ் போடுகிற எடப்பாடி, உனக்கு தைரியம் இருந்தால் நித்யானந்தா மீது குண்டாஸ் போட வேண்டும். நித்யானந்தா தான் மிகப்பெரிய குண்டன் இந்த நாட்டுக்கு. என்னுடைய மண்ணை கொள்ளடிக்க வந்த ஒரு மிகப்பெரிய மாஃபியா, ஆன்மீக மாஃபியா, அவன் மீதுதான் உனக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால் நீ குண்டாஸ் போட வேண்டும். மூவாயிரத்தி ஐநூறு வழக்குகள் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் குண்டாஸ் போடப்படுகின்றன. அந்த மூவாயிரத்தி ஐநூறு வழக்குகளில் ஆயிரம் வழக்கு சென்னையில் போடப்படுகிறது. நாற்பத்தி ஐந்து சதவீதம் எஸ்சி எஸ்டி மக்கள் என்று சொல்லக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்கள் மீது நீ குண்டாஸ் போடுகிற. ஆனால் இந்த நிலத்தை கொள்ளடிக்கிறவன். இப்ப எல்லாம் படிக்கிற பசங்க எல்லாம் ஒரு காலகட்டத்துல நீ கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி பழக்கிறாங்க. இப்பெல்லாம் நீ ஆடு மாடு மேய்க்க போடான்னு தான் சொல்லி பழக்கிறான். ஏன்னா இப்படி ஆடு மாடு மேய்க்க வந்தவன் தான் நித்யானந்தா.
இங்கெல்லாம் சுத்தி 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 வந்து உட்கார்ந்துட்டு இதெல்லாம் இடம்னு சொல்லிட்டு, அப்ப நான் போய் அண்ணா அறிவாலயத்துல உட்காந்துட்டு இங்கதான் எனக்கு ஞான உதயம் வந்துச்சுன்னு கலைஞர் எழுதி கொடுத்துருவாரா, இல்ல சட்டமன்றத்துல உட்கார்ந்து உட்கார்ந்து இங்கதான் எனக்கு ஞான உதயம் வந்துச்சுன்னு சொல்லி எழுதி கொடுத்துருவாரா? ஆக இதை பொருத்தி பார்க்க வேண்டும். இது கருப்பு கருணா என்று சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட போராளியுடைய பிரச்சனை அல்ல, திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய அனைத்து பொதுமக்களுடைய பிரச்சனை. இது இணைத்து பார்க்க வேண்டும். கருப்பு கருணாவின் இன்றைக்கு பாலியல் ரீதியாகவும் ஆபாசமாகவும் தாக்குதல் தொடுக்கப்படுவதற்கு காரணம் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய இந்த பகுதி மக்களுக்காக தான் அந்த தாக்குதல் தவிர தனிப்பட்ட முறையில் நித்யானந்தாவுக்கும் அவருக்கும் வாய்க்கால் தகராறு கிடையாது, எந்த தகராறு கிடையாது. இந்த மண்ணை மீட்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த போராட்டம் இருக்கிறது. இது ஏதோ மலையில இருக்குது, அவன் ஆட்டையை போட்டு போறான் அப்படி என்று சொல்லி நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அங்க ஆட்டையை போடுறவன் நாளைக்கு உங்க வீட்டிலேயே ஆட்டையை போடுற நாள வரும்.
ஷேகசன் இங்கேருந்து
ஆக இப்படிதான் ஒவ்வொரு இடத்தையும் பிடித்துக் கொண்டு போவார்கள் இவர்கள். ஒரு பைபிள்ல சொல்லுவாங்க, சாமியார்கள் வருகிற போது ஆப்பிரிக்கா பழமொழி உண்டு, அது என்ன சொல்லுவாங்கன்னா, முத முதல்ல சாமியார்கள் உள்ள வருகிற போதெல்லாம் நிலம் இங்க கையில இருந்துச்சு, பைபிள் அவங்க கையில இருந்துச்சு.
ஷேகசன் இங்கேருந்து பார்க்குறாரு, இங்கேருந்து லைவ் போகுது.
சாமியார்கள் வந்த பிறகு நிலம் அவங்க கையில போச்சு, பைபிள் எங்க கையில வந்துச்சுன்னு சொல்லுவாங்க, மாறி போச்சுன்னுவாங்க. இது எல்லா சாமியாருக்குமே பொருந்தும். இன்றைக்கு நீங்க நல்லா நினைச்சு பார்க்கலாம், காடுகளையும் மலைகளையும் இவர்கள் ஏன் டார்கெட் பண்ணி இந்த சாமியார்கள் எல்லாம் வராங்க? இந்த சாமியார்கள் எங்கெல்லாம் டார்கெட் பண்றாங்களோ, ஒன்று அது ஆதிவாசிகள் நிறைந்த மண்ணாக இருக்கும், இல்லை என்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை சேர்ந்த மண்ணாக இருக்கும். ஆகவே இதனுடைய அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறலாம் என்று என்கிறேன். மார்ட்டின் நீமுல்லர் அருமையா சொல்லுவார், முதலில் அவர்கள் கம்யூனிஸ்டுகளை பிடித்துக் கொண்டு போக வந்தனர், அப்போது நான் அமைதியாக இருந்தேன், ஏனெனில் நான் கம்யூனிஸ்ட் அல்ல. பிறகு அவர்கள் யூதர்களை பிடித்துக் கொண்டு போக வந்தனர், அப்போது நான் அமைதியாக இருந்தேன், ஏனெனில் நான் யூதன் அல்ல. பிறகு அவர்கள் பிராட்டஸ்டன்ட்களை பிடித்துக் கொண்டு போக வந்தனர், அப்போது நான் அமைதியாக இருந்தேன், ஏனெனில் நான் பிராட்டஸ்டன்ட் அல்ல. பிறகு அவர்கள் என்னை பிடித்துக் கொண்டு போக வந்தனர், அப்போது எனக்காக பேச யாருமே அல்ல அப்படின்வார். ஆக இது கருப்பு கருணாவுக்கு கை வைத்தவர்கள் நாளைக்கு நம்ம மேல எல்லார் மேலையும் கை வைக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இது ஏதோ தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய செயல்பாடாகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயல்பாடாகவும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞருடைய சங்கத்துடைய செயல்பாடாகவும் சுருங்கி பார்க்காமல் இது பரந்தப்பட்ட தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த சிவில் சமூகத்தினுடைய பிரச்சனையாக பார்க்க வேண்டும்.
உங்க டேப்ல உங்களில் போட சொல்கிறாரு, உங்களது லைவ் பண்ணலான்ற.
மூன்று நான்கு கோரிக்கைகளை வைத்துவிட்டு நான் அமரலாம் என்று இருக்கின்றேன். தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர் போக்கல் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய என் எச் ஆர் சியில் மனித உரிமை காப்பாளர்களுக்கென்று ஒரு டெஸ்க் இருக்கிறது. அந்த மனித உரிமை காப்பாளர்களுக்கான அதிகாரி உடனடியாக திருவண்ணாமலை பகுதிக்கு வந்து கருப்பு கருணாவிடம் என்ன நடந்தது என்று விசாரணை செய்ய வேண்டும். டெல்லியில் உள்ள ஹியூமன் ரைட்ஸ் டிக்ளரேஷன் அந்த போக்கல் பாயிண்ட் அதிகாரிகள். இது ஒன்று. இரண்டு, கருப்பு கருணாவுடைய குடும்பத்தினரை ஆபாசமாக பேசிய நித்யானந்தா நித்யானந்தா உள்ளிட்ட அந்த கும்பல் மீது பாலியல் ரீதியான வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும். இரண்டு. மூன்று, அவர்கள் மீது எல்லாம் குண்டர் தடுப்பு சட்டமும் நிலம் ஆக்கிரமிப்பு சட்டமும் லேண்ட் கிராபிங் சட்டமும் போட்டு அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று இந்த மூன்று கோரிக்கைகளை நாங்கள் இங்கே சுட்டிக்கொள்ள விரும்புகிறோம். காவி உடை போட்டுக்கொண்டு இங்கே கொள்ளையடிக்கும் கும்பலை இந்த மண்ணில் விட்டுவிடக் கூடாது. ஆன்மீகம் என்கிற ஒரு காலகட்டத்தில் எளிமையாக இருந்த ஆன்மீகம் இன்றைக்கு கார்பரேட்டாக வளைந்து நம்முடைய மண்ணையை கொள்ளடிக்க பார்க்கிறது. ஆகவே ஆன்மீகம் மாஃபியாவை வேட்டையடிக்க திருவண்ணாமலையில் அந்த தீப்பந்தம் இருக்கோ இல்லையோ, இந்த தீப்பந்தம் வலுவாக ஏற்றப்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.